சிவகங்கை சீமையில் பாரம்பரியமிக்க மலைராம் குழுமத்தின் மற்றும் ஒரு உதயம் சிவகங்கை நகர் பனங்காடி சாலை கேந்திர வித்யாலயா பள்ளி அருகில் மிக பிரம்மாண்டமாக மலைராம் நிறுவனத்தின் விரிவாக்கம் செய்யப்பட்ட malairam garden Phase-2. இங்கு DTCP அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளன. malairam garden Phase-2 வின் சிறப்பம்சங்களாக பிரம்மாண்டமான நுழைவு வாயில் உடன் 24/7 செக்யூரிட்டி பாதுகாப்பு வசதி, நகர் முழுவதும் சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டு 33 அடி தேசிய நெடுஞ்சாலை தரத்துடன் அமைக்கப்பட்ட தார்ச்சாலை, சாலை முழுவதும் சூரிய மின்விளக்கு வசதி, நகருக்கு மிக அருகில் சுற்றுச்சாலை அமைந்துள்ளது. 15 அடி ஆழத்தில் சுவையான தண்ணீர் வசதி, நகரில் பூங்காவிற்கான இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கார் பார்க்கிங் உடனான 2 BHK வீடுகள் விற்பனைக்கு உள்ளது. பிளாட் வாங்குபவர்களுக்கும் வீடு கட்டுபவர்களுக்கும் வங்கியின் மூலம் லோன் வசதி செய்து தரப்படும். செப்டம்பர் மாத இறுதிக்குள் மனையிடம் புக் செய்யும் அனைவருக்கும் 1 கிராம் தங்க நாணயம் பத்திரப்பதிவன்று அன்பு பரிசாக வழங்கப்படும். செப்டம்பர் மாதம் மனையிடம் புக் செய்பவர்களில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபருக்கு 1 பவுன் தங்க நாணயம் பத்திரப்பதிவு அன்று அன்பு பரிசாக வழங்கப்படும். முந்துங்கள், குறைவான இடங்களே உள்ளன. இடம் வாங்குவதற்கும் மேலும் விவரங்களுக்கும் அழைக்கவும் 9597039597.